படிப்பு பயணம் இது ரெண்டுமே என்ன வித்தியாசம் இல்லையா அதுதான் இன்னைக்கு அதாவது என்னென்னா எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா பெற்றவங்க அவங்க வந்து படிநிலெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க அவங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்குது எதை பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பக்கம் இருக்குது ஆனால் என்னென்னா பிள்ளைங்களுக்கு அந்த பக்கம் கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா நான் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் இந்த வயசில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அனுபவிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன் வேற ஒன்றும் இல்லை படிக்க சொன்னா படிக்க மாட்டான் சரி ஒரு தொழிலை கற்றுக்கணா தொழில் கற்றுக்க மாட்டான் எதை போனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் நான் எங்கே போனாலும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பாவனைக்கு இந்த உலகம் அவளை தலையிடே போகுது சரி இது சரியா வருமானா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா வராது இது எப்போ அவன் வர இது பண்ணி பார்ப்பான் அனலைஸ் பண்ணுவான்னு சொன்னால் படிக்க வேண்டிய காலத்தில் படிக்காம விட்டுட்டு அவனோட வாழ்க்கை என்ன கஷ்டப்படும் போது நம்ம நல்லா இருந்துட்டானா அவன் யோசிக்கவே மாட்டான் நல்லா இருந்துட்டானா ஐயோ அன்னைக்கு நான் படிச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கவே மாட்டாங்க ஆனால் படிக்கலை அம்மா அம்மா சொல்கிறாங்க படிப்பா படிப்பான்றாங்க நான் படிக்க மாட்டேன்னு அடை அவன் எப்போ வருத்தப்படுவான்னா வேலை இருக்காது வருமானம் இருக்காது அவங்களோட குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதி இல்லாத போது அப்போ யோசிப்பான் அன்னைக்கு அம்மா அப்பா படி படின்னாங்க நான் படிக்காமல் போயிட்டேன் அதனால் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு எல்லா பிள்ளைங்களுக்கும் வரும் அப்ப என்ன பண்ணணும் படிக்கிற வயசுல படிப்பை முடிச்சுங்க நீ யாரையும் காப்பாற்ற வேணாம் அம்மா அப்பாவை காப்பாற்ற வேணும் எந்த அவசியமும் கிடையாது ஆனால் படிக்க சொல்றாங்க படிச்சுடு ஒரு வேலை செய்ய சொல்றாங்க கத்துக்க எதுக்காக என்னன்னா அம்மா அப்பாவை காப்பாற்றுறதுக்காக அவங்க சொல்லலை ஊ சொந்த காலில் நீ நிற்கணும் ஒரு கட்ட வரைக்கும் அவங்கள கட்டி காப்பாற்ற வேண்டியது அப்பா அம்மாவோட வேலை ஆனால் பிள்ளைங்க என்ன பண்ணோம்னா குறிப்பாக ஆம்பளை பிள்ளையா இருந்தால் நான் சொந்த காலம் நிற்க ஆரம்பிச்சிட்டான் என்னால் என் அம்மா அப்பாவை காப்பாற்றணும் என்னால் என் அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் என் குடும்பத்துக்கும் செய்யணும்னு ஒரு ஒரு பிள்ளையும் நினைக்கணும் அப்படி நினச்சி செஞ்சால் அவன் தான் பிள்ளை ஆனால் எல்லா பிள்ளையும் அப்படி செய்வாங்களான்னா அதுக்கு நூறு சதவீதமான உத்தரவாதம் கிடையாது ஏன்னா எல்லாரும் அப்படி வர்றதுக்கும் கிடையாது ஐயா சொன்னது தான் உடம்பு தான் இருந்து உள்ளே இருக்கிறான் வேற ஒருத்தன் அவன் அவனோட புத்தி கொண்டு அவன் சுவாசம் பண்ணுவான் யோசிப்பான் அப்போ பெற்றுட்டோம் இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான் நான் என்ன பண்ணோம்னா இதுக்காக இவன் காப்பாற்றுவானோ காப்பாற்ற மாட்டானோ அப்படின்னு நான் ஒரு நாளும் கவலைப்படவே கூடாது ஏன்னா என்ன காப்பாற்ற வேண்டிய இறைவன் மட்டும்தான் என் பிள்ள இல்லை அவன் கைவிட்டானா இவன் கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் காப்பாற்றவே முடியாது அவன் காப்பாற்ற இருந்தால் என்னால் இருக்க முடியும் அப்போ நான் நம்பணும் என் பிள்ளையை நம்பி நான் வாழவே கூடாது நல்லா படிக்க வச்சிட்டேன் நல்ல வருமானம் இது நாளைக்கு இவன் காப்பாற்றுவான் தயவு செஞ்சு எந்த அப்பா அம்மாவும் கனவுகளை வளர்த்துக்கவே கூடாது நாளைக்கு இவனை வளர்க்க வேண்டிய என்ன கடமை வளர்ந்துட்டேன் எல்லாம் பண்ணிட்டேன் கல்யாணம் ஆகி போயிட்டான் போனாலும் நான் வருத்தப்படக்கூடாது ஓகே என் பிள்ளைக்கு நான் ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டிய கடமையை நான் செஞ்சுட்டேன்ற அந்த நிம்மதி மட்டும் தான் இருக்கணும் நான் இங்கே ஆயிரம் கஷ்டப்படலாம் ஐயோ என் பிள்ளை எனக்கு செய்யலேன்ற வேதனை எந்த அம்மாவுக்கும் எந்த அப்பாவுக்கும் வரக்கூடாது வந்துட்டால் அவங்களோட கடைசி காலன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும் அப்போ நாமளும் அப்பா அம்மாவுக்கும் ஒரு மெச்சூரிட்டி வேணும் அவன் காப்பாற்றுறதுக்காக நான் பொறுக்கலை என் கடமையை செய்ய தான் இரவே அமைச்சிருக்கான் என் கடமையை செஞ்சேனா எல்லாத்தையும் உங்களுக்கு ஒதுங்கிக்கணும் யார் முதல்ல ஐயா சொல்லுவார் பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி எக்காலம் நான் சொக்கப்பெறுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போவே ஆரம்பிச்சிடணும் எப்போயா குழந்தை பொருந்த உடனே ஆரம்பிச்சிடணும் இவனை வளர்க்கணும் ஆளாக்கணும் ஆனால் இவனை நம்பி நான் வாழக்கூடாது அந்த நிலையை நாம் எப்பவே பயன்படுத்திக்க வரணும் அப்போது அவன் எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது அப்போது அவன் நம்மளை விட்டு விலைக்கு போனாலும் நான் வருத்தப்படவே மாட்டேன் ஓகே நைனா இந்த நாளுக்காக தான் காத்திருந்தேன் ஒன்றும் இல்லை நம்மகிட்ட பாடம் வாங்கினா ஒரு அம்மா வந்தாங்க அவங்க பாடம்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட ஒரு பொண்ணு இருக்குது ஒரு பையன் இருக்குது ஒரு நாள் கூட போட்டு விட்டு பிரிய மாட்டாங்க விளக்கு வச்சா என் பிள்ளையும் என் பொண்ணும் வீடு தேடி வந்துடணும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படி தான் இருந்தது நான் மனசு ஆனால் பாடெல்லாம் வாங்கிட்டாங்க இப்போ எந்த புள்ள காப்பாற்றணுமோ அந்த புள்ள காப்பாற்றலை அவன் தண்ணி கொடுத்துன்னு போயிட்டான் இப்போ அம்மா மட்டும் இருக்கிறாங்க பொண்ணு கல்யாணம் ஆகி போச்சு இப்போ ஃபோன் பண்ணுறாங்க நம்ம எப்படி மாதிரி இருக்கிற அதே மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி இருக்குண்ண அதே மாதிரி தான் அர்த்தம் புரியுதுங்களா வருத்தம் முன்ன என் பிள்ளை என்னை விட்டு போனா வருத்தம் என் பொண்ணு என்னை விட்டு போனா வருத்தம் இப்போ எப்படி மாறிக்கிறீங்க கேட்டா சொன்னாங்க இப்பெல்லாம் நான் அழுது இல்லையே சாமி எனக்கு ஐயா சொல்லிட்டாரு எனக்கு எல்லா வருஷம் புரிஞ்சு போச்சு இப்போ நான் நிம்மதியா இருக்கிறேன் எப்படா ஒண்ணு போவானுங்க வந்தானுங்கண்ணா எப்ப கிளம்புவாங்க எதிர்பார்க்கறேன் சாமி ஏன்னா எனக்கு தனிமை முக்கியம் நான் ஐயா கொடுத்த பாடம் முக்கியம் அன்னைக்கு நம்மளை விட்டு போக கூடாது போக கூடாது அதே மனசு இன்னைக்கு டேய் வந்தீங்களா பாத்தீங்களா கிளம்பு கிளம்புங்க எனக்கு வேலை கிடக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க எங்கேருந்து வந்து இந்த தைரியம் எங்கேருந்து இந்த மனப்பக்குவம் அப்படின்னா அதுதான் ஐயா அப்போது நாம் எல்லாரும் வளரும் போதே அப்படி வளர்ந்துக்கணும் நாளைக்கு நானும் ஒரு நாள் அனாதி ஆனாலும் பிள்ளைங்க மேலே பழி போடக்கூடாது அனாதி ஆகன்னு தெரிஞ்சே போகணும் எல்லாத்தையும் கேட்கணும் அப்போது பிள்ளைங்க மனப்பக்குவம் வராது நாம் எவ்வளோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கோம் எவ்வளவோ அடி உதப்பட்டு தான் இங்கே வந்திருக்குறோம் ஆனால் பக்குவம் வருது ஆனால் பக்குவம் இல்லை விட்டு வளகணும்னா கண்ணில் தண்ணி வருது அந்த மாதிரி வரவே கூடாது வரது நான் என்ன அர்த்தம்னா இந்த உலகம் இந்த உலகம் நமக்கு கடலுது ஒரு ஒரு அடியாக கொடுத்து நம்மளை டேய் உனக்கு நாளைக்கு அப்படி ஒரு நிலவு வரும்போது நீ கண்ணீர் செல்லக்கூடாதுன்னு தான் சின்ன வயசுலேருந்தே நம்ம மடிக்கணும் ஏதோ திடீர்னு வளர்ந்து அப்படி மேலே வந்துடல எவ்வளோ தாண்டி வந்தோம் அப்போ நமக்கு எப்படி இருக்கணும் மனசு இரும்பு மாதிரி இருக்கணும் அதில் எவ்வளோ பேஞ்சாலும் கண்ணீர் வராது எள்ளுலேருந்து என்ன வரலாம் இரும்புலேருந்து என்ன வரும் ஒன்றா வராது அந்த இரும்பு பலம் இந்த மனசுக்கு வரணும் எதை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்தால் அந்த பக்குவம் முதல்ல பெற்றவங்களுக்கு வரும் பெத்தவங்களுக்கு வந்தால் இந்த துன்பம் துன்பமும் இந்த நாளுக்கு தாண்டா கத்துருந்தான் என்னைக்கு நீங்களே என்னை விட்டு வெளியே போவீங்கன்னு சொல்லணும் சரிங்களா அந்த நாள் எல்லாருக்கும் வரும் நன்றிம்மா நன்றிமா சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர தீர்த்தாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்னகித்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு சாமி ஆயிருந்தாம் பூமியிலே உண்டு கோலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு புனித இருந்தாம் பூமியிலே உண்டு கோலி வாக்கு வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீயும் பொருளாத எண்ணம் எல்லாம் புசங்கித்தானே மாயும் போலி வாக்கு சித்தரையே போற்றி பாடு நீ